நம்ம கார்த்திக் இப்போ கௌதமை பார்க்கறதுக்காக நேராக கிளம்பி வந்திருக்காங்க. அதுவும் அஞ்சலி இல்லாமல். என்னடா இது இப்படி வந்து இப்போ கார்த்திக் தனியாக வந்திருக்கானே அப்படின்ற ஒரு டவுட் நம்ம கௌதமுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி கார்த்திக் வந்து இப்போ எங்கே போனாலும் அஞ்சலி கூட தான் வருவான். இப்போ ஏதோ மிகப்பெரிய டிராமாவோட தான் கார்த்திக் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் நினச்சிக்கிட்டு இருந்தாரு. என்னடா கார்த்திக், உன் பொண்டாட்டி வரலையா, எங்கே போயிட்டாவ, அவ கூட தானே எப்பவுமே நீ வருவ, எப்படி இருந்தாலும் வந்து இப்போ தனியாக வரமாட்ட, நாங்கள் என்ன தான் வந்து இப்போ ஆதாரத்தோட நிரூபித்தாலும் என் பொண்டாட்டி தான் வந்து இப்போ உத்தமி, அவ சொல்கிற பேச்சை தான் நான் கேட்பேன், அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் என்னை பெத்தெடுக்கலனாலும் அப்பா அம்மா தான், அவங்க தான் எங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கே உன் பின்னாடி யாருமே ஆளை காணோம். இப்போ என்ன என்னை வந்து இப்போ என்ன பார்த்துட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஏதாச்சும் வந்து இப்போ என்ன துப்பு கொடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாச்சும் பேசுறதை வச்சு இல்லை உன் கூட சண்டை போடுறதை வச்சு அதை எங்கேயாச்சும் தூரமாக இருந்த வீடியோ எடுத்து அதை கொண்டு போய் வந்து இப்போ என்ன கோர்ட்டில் கொடுத்து நீங்கள் நல்லவங்கன்னு பேர் எடுக்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்கள் சொத்தை அடித்து பிடுங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் இந்த மொத்த சொத்தையுமே உங்கள் பேருக்கு எழுதி வைக்கணும், அவ்வளோதானே. இவ்வளோ பிளான் பண்ணுறதுக்கு பதிலாக அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா நானே இந்த மொத்த சொத்தையுமே உன் பேரில் எழுதி வச்சிருப்பேன்டா, ஆனால் நீ தான் முட்டாள்தனமாக போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் கார்த்திக், அதாவது நம்ம கௌதம் கார்த்திக் இப்படி தான் நம்ம என்ன தான் சொன்னாலுமே கூட அவர் புரிஞ்சுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்குலேஷனுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் கார்த்திக்கை பற்றி நம்ம எதுவுமே யோசிக்க போகிறது கிடையாது. கார்த்திக்கை காப்பாற்றணும் அப்படின்ற மைண்ட் செட் இருக்குது, ஆனால் கார்த்திக்கிட்ட பேசும்போது இப்படி தான் பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்ம கார்த்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அந்த ஒரு டைமில் கார்த்திக் ரொம்ப நேரமாக அமைதியாக இருக்காரு. டேய் கார்த்திக், என்னடா ஏதாச்சும் பேசு, என் கூட சண்டை போடணும்னு தானே வந்த, இந்த சொத்தை குடுறான்னு கேட்கணும் தானே வந்த, கேளு, உனக்கு இல்லாத உரிமையாடா கேளுடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இது என்னடா புது ட்ராமாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகிறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது நம்ம கௌதம் நினச்சிட்டு இருந்தது ஒன்று, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே புரிய போகிறது கிடையாது, அவன் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு இவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாரு. டேய் கார்த்திக், சும்மா இந்த நாடகம் போடுற வேலையை வச்சுக்காத, இதுக்கு மேலே உன்னோட நடிப்புலாம் நான் நம்புற மாதிரியே கிடையாது. ஏற்கனவே நல்லா நடிச்சு தான் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவத்தை பண்ணியேன், அப்புறம் என்ன உனக்கு, அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நடிப்பை போட்டுட்ருக்க, இப்போ என்ன மொத்த சொத்தையும் வேணும், நீ கோர்ட்டில் போயிட்டு கோர்ட்டில் என்னை அசிங்கப்படுத்தி கௌதம் என்டர்பிரைசஸோட ஓனர் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட புள்ள கிடையாது, இந்த வீட்டோட வாரிசு கிடையாது, இந்த மொத்த சொத்துமே எனக்கு சேர வேண்டியது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து பிடுங்கிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதுக்கப்புறமா அந்த சொத்து உனக்கு வரணும், அவ்வளோதானே, உன் ஆசைப்படியே நடக்கட்டும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது மேலும் மேலும் என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்கண்ணே, இப்போ தான் எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே சொல்கிறத நான் கேட்க போகிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது டேய் கார்த்திக் என்னாச்சுன்னு முதல்ல ஒழுங்காக தெளிவாக சொல்லு, அப்போ தான் எனக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதுக்கப்புறமா அதாவது நானும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு நீங்களும் அண்ணியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்காக பணத்துக்காக இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டிங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுதான் கிடையாது. நீங்கள் உண்மையான பாசத்தை தான் என் மேலே வச்சுருக்கீங்க. அதுவும் என்னை கடத்தினது அந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினின்னு சொல்லிட்டு அண்ணி அம்மா எல்லாருமே அவ்வளோ சொன்னாங்க. ஆனால் நான் எதையுமே கேட்காம நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கடத்தினது அப்படின்ற மாதிரி சொல்லி கோர்ட்டில் சாட்சி சொன்னேன். அதாவது அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் இது எல்லாத்தையுமே சொன்னேன். ஆனால் என்னை உண்மையிலேயே கடத்தி வச்சிருந்தது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுண்ணே. என்னை வந்து இப்போ என்ன மன்னிச்சிருங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் நான் மாறல. அதாவது அஞ்சலி உண்மையிலேயே திருந்திட்டா, அவள் எனக்காக போராடிட்டு இருக்கா. அதாவது ஒரு பொண்டாட்டியா, ஒரு நல்ல ஒரு பொண்டாட்டியா புருஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்னமோ தப்பு பண்ணா, அவள் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பொய் சொன்னதுலேருந்து அது எல்லாத்தையுமே தப்பு பண்ணா அப்போ அடிச்சு விரட்டணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக அவள் பேசுகிறா, எனக்கான ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்க பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்பு வச்சு பாசத்தை வச்சு மறுபடியும் அவளை பொண்டாட்டி ஏற்றுக்கலாம். இந்த குழந்தை, அதாவது குழந்தை பெற்றுக்கிட்டா தான் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக இருக்கணும், அப்போ தான் ஒன்றா சேர்ந்து வாழணுங்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவளை ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அவள் போக போக தான் அவளோட சுயரூபமே தெரிய வந்துச்சு. அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே பிரிச்சுட்டா. அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துக்காக பணத்துக்காக இது எல்லாத்துக்காகவும் என்ன நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே நடந்தது என்னவோ அது எல்லாத்தையுமே கௌதம் கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. கௌதம் வந்துட்டு அப்பாடா கார்த்திக் இப்போயாச்சும் உனக்கு புரிய வந்துச்சு, இங்கே பாருடா இந்த சொத்து பத்து இது எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. எனக்கு தேவை உன்னோட பாசம் தேவை, அதே மாதிரி ஜானுவோட பாசம், அதுக்கப்புறம் அப்பாவோட பாசம், இது எல்லாம் தான் எனக்கு தேவை. இந்த சொத்து மேலே எனக்கு எந்த ஒரு அபிப்பிராயம் கிடையாது. முதல்லயே அவசரப்பட்டு உங்ககிட்ட கொடுத்துருந்தேன் அப்படின்னா இப்போ நடந்துச்சு பார்த்தியா, அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்து சொத்தை ஆட்டையை போகிறதுக்கு பார்த்துருக்காங்க இல்லையா? அப்போ மொத்த சொத்துமே அவங்க பேருக்கு போயிருக்கும். முதல்ல நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், அதுக்கப்புறம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கான காரணம் இதுதான். இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ என்னை நம்பு நம்பாமல் போ, ஆனால் இந்த மொத்த சொத்தையுமே நான் உன் பேரில் எழுதி வைக்கிறேன், ஆனால் உன் பேரில் பத்திரமா வச்சுக்கோ, அந்த அஞ்சலியை நம்பி மறுபடியும் மோசம் போயிடாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு சொத்தே வேணாண்ணே, இந்த சொத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், நான் வந்து இப்போ ஏதோ மிகப்பெரிய ஆள், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி சொன்னது மாதிரி வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே என்னை ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் அவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சு சொன்னேன். ஆனால் நான் எப்போ வந்து இப்போ இது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சோ அப்போவே உங்களை பற்றி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே, என்னை மன்னிச்சிருந்தேன், நான் தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு, அண்ணா இப்போவே நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகலாம், ஏன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் எப்போ ஒத்துமையாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இப்போவே அவங்க கிட்ட போயிட்டு நம்ம எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கார்த்திக் கொஞ்சம் பொறுமையாரு, இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது. எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி 3 பேருக்குமே ஒரு தீர்வை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும். அதாவது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீர்க்க, அதாவது அவங்களோட கதையை முடிக்கல, அவங்களோட விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கல அப்படின்னா மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இலக்கியா சொல்லியிருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் தான் எஸ்எஸ்கேவோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க போகிறா அப்படின்ற மாதிரி சொல்லி அதாவது அவகிட்ட என்னமோ ஒன்று இருக்குது, அது என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறா. அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்எஸ்கேவை அந்த தாக்ஷாயினியை அடித்து விரட்டுவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே பிரச்சனை கிடையாது. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அஞ்சலியெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது, அஞ்சலியை பழி வாங்கணும், அதாவது நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட பண்ணுறது கிடையாது. ஆனால் அஞ்சலி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏமாத்திருக்கா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம அவளுக்கு ஒரு பதிலடியை கொடுக்கணும். அதாவது நீ இன்னொரு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக நீ இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபோன் பண்ணி நம்ம கௌதமும் இலக்கியாவும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி பக்கம் முழுசாக சாஞ்சது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பண்ணது, அஞ்சலி இன்னும் திருந்தாதது, இது எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா அதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம பிரியா சொல்லியிருக்காங்க. நான் அந்த கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சு தான் நடித்தேன். ஆனால் எப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து விட்டுட்டு வந்தனோ அப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தான் என்னோடய மனசுக்குள்ளே இருக்கார், இப்படி நல்லவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். எப்போ அஞ்சலி திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை அஞ்சலி கிட்ட விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் சரி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் வீட்லேயே என் அண்ணன் தடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம பிரியா ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க. நீ அஞ்சலியை விட்டுட்டு வா கார்த்திக், இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பிரியா கூட நான் சேர்த்து வைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், நீ அஞ்சலியை பற்றி புரிஞ்சுக்கிட்டதே ரொம்ப நல்லது, பிரியா தான் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக பிரியா கார்த்திக் இவங்களோட கல்யாணத்தை பண்ணி வச்சு அஞ்சலியோட முகத்தில் கரியை பூசி ஒரு பிச்சைக்காரியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கல்யாண மண்டபத்தில் சுற்ற விட போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.